இனிய உள்ளங்களுக்கு வணக்கம் நீங்கள் சராசரியா சாமானியனா பிறக்கும்போதே போதே பெருந்திறனோடு பிறக்கவில்லையே என்று வருந்துபவரா அப்பொழுது இந்த விஷயம் உங்களுக்கு தான் ஐன்ஸ்டீன் ஓர் ஜெர்மனிய விஞ்ஞானி அவர் அமெரிக்காவில் அடைக்கலம் புகுந்தார் அங்கு பிரின்ஸ்டன் நகரில் உள்ள ஆராய்ச்சி சாலை அவருக்காக ஒதுக்கப்பட்டது அங்கு ஏதேனும் வசதி குறைவுகள் உள்ளதா என்று அமெரிக்க விஞ்ஞானிகள் அவரை விசாரித்தனர் தயங்கி தயங்கி ஐன்ஸ்டீன் இங்கு எல்லா வசதியும் தான் இருக்கிறது ஆனால் இங்குள்ள குப்பை கூடை சிறியதாக இருக்கிறதே கொஞ்சம் பெரிய கூடையாக வைக்கலாமே என்றாராம் எதற்கு பெரிய கூடை என்று அவர்கள் கேட்க நான் என்ன மேதாவியா எல்லா ஆராய்ச்சிகளிலும் முதலிலே சரியாக செய்ய தப்பு தப்பாக செய்வேன் உடனே கிழித்து விட்டு மீண்டும் மீண்டும் எழுதுவேன் இந்த முட்டாளுக்கு ஒரு விஷயத்தை சரியாக செய்ய நிறைய சந்தர்ப்பம் வேண்டும் தவறுகளை புதைக்க கொஞ்சம் பெரிய குப்பை கூடையும் வேண்டும் என்றாராம் இப்போது தெரிகிறதா சராசரிகள்தான் சக்கரவர்த்தி ஆகிறார்கள் நாம் சாதாரணம் என்று நினைக்காதீர்கள் நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள் சின்ன சின்ன சருக்கள்கள் வீழ்ச்சிகள் ஒரு பெரிய விஷயமே அல்ல காது மந்தமான நாலு வயது குழந்தைக்கு டாமி என்ற செல்ல பெயர் அவர் தாயார் அவனை பள்ளியில் சேர்த்தார் பள்ளி ஆசிரியர் ஒரு நாள் ஒரு கடிதம் கொடுத்து அவனை தாயிடம் கொடுக்கச் சொன்னார் அக்கடிதத்தில் அப்பையனே முட்டாளாகிய டாமி இனி பள்ளி வர வேண்டாம் என எழுதியிருந்தார் ஆவேசமான தாய் டாமியே நானே படிக்க வைப்பேன் என்று வைராக்கியம் கொண்டாள் அந்த பையன்தான் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகள் உருவாக்கிய தாமஸ் ஆல்வா எடிசன் நேற்றைய சராசரி இன்றைய சக்கரவர்த்திக்கு இவர் இன்னொரு உதாரணம் இன்னொரு முக்கியமான விஷயம் அதே எடிசன் பலமுறை தோற்றுதான் வெடிக்காத பல்வே கண்டுபிடித்தார் அவருடைய அறுபத்தேழாவது வயதில் அவருக்கு நேர்ந்த விபத்து தாங்கக்கூடியதே அல்ல பாடுபட்டு உருவாக்கிய அவர் ஆராய்ச்சிக்கூடம் கூடம் பற்றி எறிந்தது என் தவறுகள் யாவும் எரிந்துவிட்டன என்றார் அவர் விபத்து நடந்த மூன்றாம் வாரத்தில் போனோகிராப் என்பதை கண்டுபிடித்தார் ஒரு ஜென் துறவியின் குடிசை பற்றி எறிந்தது நெருப்பு தன் பல நாக்குகளை சுழற்றி தன் பசியே ஆற்றியது பலர் அழுதனர் ஆறுதல் சொல்லினர் வானத்தை பார்த்தபடி துறவி ஆகா நிலவின் ஒளியை தடுத்த கூரை எறிந்துவிட்டது என்று கொண்டாடினார் எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி நிச்சயம் என்ன நண்பர்களே உங்களை சராசரி என்று நினைத்தீர்களா விடாமுயற்சி மட்டும் உங்களிடம் இருந்தால் நீங்களும் மிகப்பெரிய சாதனையாளர்கள் சாதனையாளர்கள்தான் வாழ்க்கை நிற்கட்டும் நன்றி மீண்டும் சந்திப்போம்